Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
1 கோடி ரூபாய் மதிப்பிலான டெஸ்லா காரை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பி புதிய சாதனையை படைத்துள்ளார் அமெரிக்காவின் விஞ்ஞானி எலன் மஸ்க். அமெரிக்காவின் தனியார் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருக்கிறார் ஏலம். செவ்வாய் கிரகத்தை கண்காணிக்கும் கேமரா வசதியுடன் கூடிய காரை விண்வெளிக்கு செலுத்த நினைத்த ஏலம் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த 27 எக்ஸ்ஜென் ராக்கெட்டை வடிவமைத்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவியிருக்கிறார். புளோரிடா மாகாணத்தில் உள்ள கெனடி விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து ஏவப்பட்டுள்ள இந்த ஃபால்கன் ராக்கெட் இன்னும் சில நாட்களில் செவ்வாய் கிரகத்தை அடையும் அளவுக்கு 300 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைவரான ஏலன் மஸ்கின் இந்த சாதனையை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெகுவாக பாராட்டியுள்ளார். நாசா இஸ்ரோவால் நிகழ்த்த முடியாத இந்த சாதனையை தனியார் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நிகழ்த்தியுள்ளது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.